திருச்சிற்றம்பலம். உலகத்தில் உள்ள அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். சிவஜோதி யூடியூப் சேனல் வாயிலாக மீண்டும் ஒரு காணொளியிலே உங்களை சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். நம்முடைய சைவ சித்தாந்தம் என்பது முப்பொருள் உண்மையை அடிப்படையாக கொண்டது. அதாவது சிவம், ஆன்மா, இருள், இந்த மூன்றும் அனாதிகாலம் தொட்டு எப்பொழுதும் நிரந்தரமாக இருக்கக்கூடிய நித்திய பொருட்கள். இதை திருமூல தேவநாயனார் தன்னுடைய திருமந்திரத்திலே பதி பசு பாசம் எனப்பகர் மூன்றின் பதியினைப் போல் பசு பாசம் அனாதி என்று குறிப்பிடுகிறார். அதே போல தாயுமானவர் சுவாமிகள் குறிப்பிடுகின்ற பொழுது என்று நீ அன்று நான் என்று இந்த ஆன்மாவை குறிப்பிடுகிறார். இந்த சிவம் என்று இருக்கிறதோ அன்றிருந்தே இந்த ஆன்மாவும் இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். ஆகவே இந்த அனாதி கேவல நிலையிலே இந்த மூன்று பொருட்களும் எப்படி இருக்கும், முக்தி நிலையிலே இந்த மூன்று பொருட்களும் எப்படி இருக்கும் என்பதைத்தான் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இந்த ஆன்மாவை விட்டு சிவப்பரம்பொருள் எப்பொழுதுமே விலகுவதே கிடையாது, நீங்குவது கிடையாது, பிரிந்து செல்வது கிடையாது. அதனால் இந்த சிவப்பரம்பொருளுக்கு பிரான் என்று ஒரு பெயர் உண்டு. பிரான் என்றால் பிரியாதவன் என்று அர்த்தம். இந்த ஆன்மாவை விட்டு எப்பொழுதும் அவன் பிரிவதே கிடையாது. அதனால் அவனுக்கு பிரான் என்று ஒரு பெயர். அதே போல இந்த ஆன்மாவை விட்டு சிவம் எவ்வாறு பிரிவதே இல்லையோ அதே போல இந்த ஆன்மாவை விட்டு இருளும் நீங்குவதே கிடையாது. ஆகவே இந்த ஆன்மாவின் இடத்திலேயே இந்த சிவமாகிய ஒளியும் இருக்கிறது, இந்த ஆன்மாவின் இடத்திலேயே இந்த இருளும் இருக்கிறது. இந்த ஆன்மா இந்த இருளிலே மூழ்கி இந்த சிவப்பரம்பொருளாகிய ஒளியை உணராமல் இருக்கிறது. எதுபோல என்றால், ஒரு தாயுடைய கர்ப்பத்துக்குள்ளே ஒரு குழந்தை வாசம் செய்கிறது, கர்ப்பப்பைக்குள்ளே. அந்த கர்ப்பப்பைக்குள் அந்த குழந்தை தன்னையும் அறியாமல், தன்னை சுமக்கக்கூடிய தாயையும் உணராமல் எப்படி கண்களை மூடிக்கொண்டு 24 மணி நேரமும் உறங்கிக் கொண்டே இருக்கிறதோ அதே போல இந்த ஆன்மா அறியாமையாகிய இருளிலே மூழ்கி இருக்கும்.
குழந்தை எவ்வாறு கர்ப்பப்பைக்குள்ளே இருளிலே மூழ்கி இருக்கிறதோ அதுபோல அந்த கர்ப்பப்பை என்பது மிகப்பெரிய இருளை தன்னகத்தை கொண்டது. அதனால்தான் மணிவாசகர் குறிப்பிடுகின்ற பொழுது ஈரிரு திங்களில் பேர் இருள் பிழைத்தும் என்று சொல்லுகிறார். ஆனா அது அனாதி காலம் தொட்டே இந்த ஆன்மா இந்த இருளிலே மூழ்கி இருக்கிறது. ஆனா இந்த அறிவிருந்தும் இந்த ஆன்மா இருளிலே மூழ்கி இருக்கிறது என்ற ஒரு பெருங்கருணையோடு இந்த ஒளி வடிவாக இருக்கக்கூடிய இந்த சிவப்பரம்பொருள் இந்த ஆன்மாவின் மீது கருணை கொண்டு இந்த ஆன்மாவிற்கு தன்னை காட்டி ஒளியை உணர்த்த முயற்சி செய்கிறான். ஒளியை உணர்த்த முயற்சி செய்கிறான். அது எடுத்த உடனே அதற்கு ஒளியை காட்டிவிட முடியுமா என்றால் முடியாது. எதுபோல என்றால், அதே உதாரணத்திலே ஒரு தாயுடைய கர்ப்பப்பைக்குள்ளே ஒரு குழந்தை வாசம் செய்து கொண்டிருக்கிறது. எப்பொழுதும் உறக்கத்திலேயே இருக்கிறது, இருட்டு அறைக்குள்ளே இருக்கிறது. அது அந்த குழந்தை 10 மாதம் கழித்து பிரசவத்தின் போது கர்ப்பப்பையை விட்டு வெளியே வருகிறது. வெளியில் வந்த பிறகு எடுத்த உடனே இந்த சூரிய ஒளியையோ அல்லது மின் விளக்குகளையோ பார்க்குமா என்றால் பார்க்காது, பார்க்கவும் முடியாது, பார்த்தாலும் உணர்ந்து கொள்ள முடியாது, கண்கள் கூசும். ஆகவே 24 மணி நேரமும் கர்ப்பப்பைக்குள்ளே உறக்கத்திலேயே இருட்டுக்குள்ளேயே இருந்த அந்த உயிர், அந்த ஆன்மா கர்ப்பத்தை விட்டு வெளியில் வந்த பிறகு எடுத்த உடனே அந்த ஒளியை பார்க்க முடியுமா என்றால் பார்க்க முடியாது. அதே போல அனாதி காலம் தொட்டு இந்த ஆன்மா இருளிலேயே மூழ்கி இருக்கிறது. மூழ்கி இருந்து தன்னையும் உணராமல் தனக்கு பிரியமான சிவத்தையும் உணராமல் இருக்கிறது. இது எவ்வாறு அந்த சிவத்தை உணரும் என்றால், கர்ப்பத்திலிருந்து வெளியே வந்த அந்த குழந்தைக்கு அந்த தாயை சுற்றி இருக்கக்கூடிய உற்றார் உறவினர்களெல்லாம் சிறிது சிறிதாக பேச்சு கொடுத்து, இதோ பார், கண்களை திறந்து பார், அதோ வெளிச்சம் இருக்கிறது பார் என்று ஒருவர் ஒருவராக அந்த வெளிச்சத்தை காட்ட முயற்சி செய்வார்கள். தன்னுடைய அனுபவத்தின் காரணமாக அந்த குழந்தை மெல்ல மெல்ல கண்களை திறந்து அந்த ஒளியை பார்க்க முயற்சி செய்யும். முயற்சி செய்கின்ற பொழுது எடுத்த உடனே அது முழுமையாக வெளிச்சத்தை பார்த்து விடுமா என்றால் முடியாது. அது 24 மணி நேரம் தூக்கத்தில் இருந்த குழந்தை படிப்படியாக தன்னுடைய தூக்கத்தை குறைத்து கொண்டு விழிப்பு நிலைக்கு வரும்.
23 மணி நேரம் தூங்கும், அடுத்து 22 மணி நேரம் தூங்கும், அடுத்து 21 மணி நேரம், 20 மணி நேரம், 19 மணி நேரம், 18 மணி நேரம் என்று படிப்படியாக தன்னுடைய உறக்கத்தை குறைத்து கொண்டு குறைத்து கொண்டு வெளியே ஒளியை பார்ப்பதற்கு முயற்சி செய்து ஒளியோடு தன்னுடைய பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளும். ஆகவே 24 மணி நேரமும் தூக்கத்தில் இருந்த ஒரு ஆன்மா முழுமையான வெளிச்சத்தை பார்ப்பதற்கு எவ்வாறு பல நாட்கள் பிடிக்கிறதோ அதே போல பல காலங்களாக இருளிலேயே மூழ்கியிருந்த ஆன்மாவிற்கு எடுத்த உடனே சிவமாகிய ஒளியை காட்டிவிட்டால் அது அந்த ஆன்மா உணர்ந்து கொள்ளுமா என்றால் உணர்ந்து கொள்ளாது. எவ்வாறு குழந்தைக்கு பல நாட்கள் அந்த ஒளியை பார்ப்பதற்கு பல நாட்கள் தேவைப்பட்டதோ அதே போல இந்த ஆன்மாவிற்கு சிவமாம் ஒளியை உணர்வதற்கு பல பிறவிகள் பிடிக்கும். அது சில ஆன்மாக்கள் ஒரே பிறவியிலேயே அந்த சிவத்தை உணர்ந்து கொள்ளும், ஒளியை உணர்ந்து கொள்ளும். சில ஆன்மாக்களுக்கு 2-3 பிறவிகளாகும், அல்லது சில லட்ச பிறவிகளாகும், அல்லது சில ஆயிரக்கணக்கான பிறவிகளாகும். அது அந்த ஆன்மாவினுடைய பக்குவ நிலையை பொறுத்தது. இந்த ஆன்மாவுடைய பக்குவ நிலையை பொறுத்தது. ஆகவே இந்த ஆன்மாவின் இடத்திலேதான் இந்த இருளும் இருக்கிறது, இந்த ஆன்மாவின் இடத்திலேயே தான் இந்த ஒளியும் இருக்கிறது. இதைத்தான் ஔவையார் விநாயகர் அகவலிலே தெளிவாக குறிப்பிடுகிறார். இருள் ஒளி இரண்டிற்கும் ஒன்றே இடம் என்று குறிப்பிடுகிறார். இந்த ஆன்மா எதை சார்ந்திருக்கிறதோ அதை உணர்ந்து கொள்ளும். இருளை சார்ந்திருந்தால் இருளை உணர்ந்து கொள்ளும், ஒளியை சார்ந்திருந்தால் ஒளியாகிய சிவத்தை உணர்ந்து கொள்ளும். ஆகவே அனாதி கேவல நிலையிலே இந்த ஆன்மா முழுவதும் இருளிலே மூழ்கி தன்னையும் உணராமல் தன்னை உடையவனாகிய சிவத்தையும் உணராமல் இருளிலே மூழ்கி இருந்தது. அதனால் பெருங்கருணை கொண்டு இந்த ஆன்மாவின் மீது இறைவன் பலவிதமான பிறப்புகளை கொடுக்கிறான். ஓரறிவு, இரண்டறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு என்று பலவிதமான பிறவிகளை கொடுத்து எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் எம்பெருமான் என்று மணிவாசகர் குறிப்பிடுவது போல ஏதேனும் ஒரு பிறவியிலே இந்த ஆன்மா சிவம் என்ற ஒரு பொருள் இருக்கிறது என்பதை உணரும். தெய்வம் என்பதோர் சித்தம் உண்டாகி என்று மணிவாசகர் குறிப்பிடுகிறார். அதன் பிறகு இந்த ஆன்மா ஒளியை நோக்கி பயணிக்கும். இறைவன் என்று ஒருவன் இருக்கிறான் என்பதை இந்த ஆன்மா எப்பொழுது உணர்கிறதோ அதன் பிறகு இந்த ஆன்மாவுடைய பயணம் ஒளியை நோக்கிய பயணமாக இருக்கும். அப்படி ஒளியை நோக்கிய பயணமாக இருக்கின்ற பொழுது இந்த ஆன்மா சிவமாகிய ஒளிக்குள்ளே தன்னை ஐக்கியப்படுத்தி கொண்டு இருளுடைய தன்மை மங்கி இருக்கும்.
இந்த ஒளியுடைய தன்மை பிரகாசித்திருக்கும். ஆகவே கேவல நிலையிலே இந்த இருளினுடைய தன்மை பிரகாசித்திருக்கிறது, ஒளியினுடைய தன்மை மங்கி இருக்கிறது. ஆனால் முக்தி நிலையிலே ஒளியினுடைய தன்மை பிரகாசித்திருக்கும், இருளுடைய தன்மை மங்கி இருக்கும். ஆகவே இருள் ஒளி இரண்டிற்கும் ஒன்றே இடம் என்பது ஔவையாருடைய கூற்று. ஆகவே இந்த ஆன்மாவுடைய இயல்பு எதோடு சேருகிறதோ அதனுடைய வசமாகவே இது மாறிவிடும். ஆகவே கேவல நிலையிலே இந்த ஆன்மா இருளோடு சேர்ந்து இருள்மயமாகவே மாறிவிடும், அறியாமை வசமாகவே மாறிவிடும். அதன் பிறகு மாயைக்குள்ளே இறைவன் செலுத்துகிறான் அந்த ஆன்மாவை. படிப்படியாக அறிவு விளக்கம் பெற்று ஒளியை நோக்கிய பயணத்திலே மேற்கொள்ளுகின்ற பொழுது இந்த ஆன்மா சிவத்தை உணர்ந்து, இந்த ஒளிக்குள்ளே தன்னை ஐக்கியப்படுத்தி கொண்டு இந்த ஆன்மாவே ஒளிமயமாக மாறிவிடும். அப்பொழுது இந்த இருளுடைய தன்மை மிகவும் வலிமை குன்றி இருக்கும். ஆகவே கேவல நிலையிலேயும் மூன்று பொருளும் உண்டு, முக்தி நிலையிலேயும் மூன்று பொருளும் உண்டு, மூன்று பொருட்களும் உண்டு. ஒரே ஒரு வித்தியாசம், கேவல நிலையிலே ஆன்மா இருளுக்குள்ளே மூழ்கி இருக்கும், முக்தி நிலையிலே ஆன்மா சிவத்துக்குள்ளே மூழ்கி இருக்கும் என்று கூறி இந்த அளவிலே இன்றைய சிந்தனையை பூர்த்தி செய்து அமைகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.